சுவாமி ஆயா ஏரியில் இருக்கிற வடபத்திரகாளி ஏழுமலையானே மேல்மலையனூர் பெரியாயி திருவண்ணாமலையார பட்டி பெருவனும் பாலாறு சுலபமாக இருக்கணும். நல்லா கெடியேறி கண்ணா போட்டு இன்னும் 10 மாடு பட்டியில் பெருவணும். நம்ம கிட்ட வாங்கிட்டு போய் இன்னும் 10 மாட்டுக்கு வரணும். ரெண்டு மாட்டுக்கும் இந்த முதுகுல பாவாதி பாவாதி போடுங்க ரெண்டு மாட்டுக்கும். இந்த மாட்டுக்கு போடுங்க, நல்லா மூஞ்சி தெரிகிற மாதிரி.
வணக்கண்ணே.
சொல்லுங்கண்ணா. வணக்கண்ணா.
அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
தருமபுரிண்ணா.
தருமபுரில இருந்து வரீங்க.
ஆமாம்.
மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்கண்ணே?
ரெண்டு.
ரெண்டு மாடு வாங்கிருக்கீங்க.
இப்போ ரெண்டு வாங்கியிருக்கு.
ரெண்டு வாங்கிருக்கீங்க. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்கண்ணே?
அங்க ஒரு 6 ஊரு இருக்குண்ணா.
6 மாடு வச்சிருக்கீங்க. சரி, இங்க Aruldairyfarm first time வரீங்களா, இதுக்கு முன்ன வந்திருக்கீங்களா?
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஓ, ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க. வீடியோ மூலமா பார்த்து வந்தீங்களா, எப்படி வந்தீங்க?
வீடியோ மூலியமா பார்த்து தானே.
யூடியூப்லயா ஃபேஸ்புக்ல பாத்தீங்களா?
ஃபேஸ்புக்லண்ணா.
ஃபேஸ்புக்ல பாத்தீங்க. சரி, ஓகே. வந்த உடனே எத்தனை மாடு மொத்தம் பாத்தீங்க?
நாங்க பார்த்தது 10 மாடை பார்த்துங்க.
10 மாட்டை பார்த்தோம்.
இது ரெண்டு தான் எனக்கு.
ரெண்டு தான் வாங்கிருக்கீங்க. வரும்போது என்ன கணக்குல வந்தீங்க? எத்தனை மாடு வாங்க நினைச்சு வந்தீங்கண்ணே?
4 5 வாங்கலாம்னு வந்தாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
அப்புறம் சரி ரெண்டை வாங்கிட்டு போய் பார்ப்போம், இன்னொரு வாரம் விட்டு பார்த்துக்கலாம்.
ஓ, ரெண்டு மாடு வாங்கிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மாடு வாங்கிக்கலாம்.
ஆ.
சரி, இந்த ரெண்டு மாடு வாங்கிருக்கீங்க, மன திருப்தியா இருக்கே எப்படிண்ணே?
திருப்தி தானே.
திருப்தியாக தான் வாங்கணும், வாங்க மாட்டேங்க.
ஓ, திருப்தியா இருந்தா வாங்கி, இல்லைன்னா வாங்க மாட்டீங்க.